பிப்ரவரி மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 34:1. ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே நீர் எங்களை அழைத்து உம்முடைய வார்த்தையை கேட்பதற்காகவே நீர் எங்களை பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் ஆண்டவரே, நீர் எங்களை ஊழியம் செய்வதற்காகவே அழைத்திருக்கின்றீர் அப்பா. அந்த அழைப்பின் மேன்மையை நாங்கள் உணர்ந்து இயேசுவே ஒவ்வொரு நாளும் உம்மோடு நாங்கள் பேசுவதற்கும் உங்களோடு நாங்கள் இருப்பதற்கும் தகப்பனே நீர் எங்களை உருவாக்கியதற்காக உண்டாக்கியதற்காக நீர் எங்கள் மீது அதிசயங்களையும் அற்புதங்களையும் பொழிவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே துணையாக இருந்து வழி நடத்தியருளும். ஆம் ஆண்டவரே, என் துன்பங்களை எல்லாம் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. உம்முடைய ஆண்டவரே கண்ணீரை உம்முடைய தோற்பையில் நான் சேர்த்து வைத்திருக்கின்றேன், எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரப்பா. அதை நம்பி தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் என் தேவன் என் கைவிட மாட்டார் என்று ஒரே உறுதியான நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பா ஒவ்வொரு மனிதருக்கும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே விசுவாசத்தை ஆண்டவரே கட்டி எழுப்பும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, நாங்கள் எத்தனையோ சோதனைகள் வீழ்ந்தாலும் தகப்பனே நீர் ஒருபோதும் எங்களை கைவிடாத தேவன் தகப்பனே. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் ஆண்டவரே எங்களை இழிவாக பார்க்கலாம் ஆண்டவரே, உமக்கு புறம்பாக நடக்கலாம் தகப்பனே. ஆனால் தகப்பனே நீ எல்லோரையும் தகப்பனே அரவணைத்து உம்முடைய பிள்ளைகளாக பாவித்து இயேசுவே அவர்களுக்காகவே நீர் ஆண்டவரே ஆண்டவரே இந்த கல்வாரி பலியில் ரத்தின ஆண்டவரே சிந்தினீரே, உமது ரத்தத்தை கொண்டு எங்களை கழுவியருளுமாப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் புது படைப்பாக மாறும்படியாக செய்தருளும். உம்முடைய கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே, தூய ஆவியானவரோடு நாங்கள் பேசுவதற்கான தகப்பை வாய்ப்பை கொடுத்தருளும் தகப்பனே. பல நேரங்களில் இயேசுவே ஆண்டவரே எங்களை தூய ஆவியானவர் எங்களோடு பேசுவதை நாங்கள் கேட்க முடியாமல் தகப்பனே எங்களுடைய காதுகளும் தண்டவரே எங்களுடைய இதயங்களும் ஆண்டவரே கடினப்பட்டு இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஒவ்வொரு உறுப்புகளையும் தகப்பனே ஆண்டவரே நீரே ஆண்டவரே அர்ச்சித்து தகப்பனே அதை நாங்கள் புதுமைப்படுத்தும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரே எங்களுடைய இதயத்தில் பதிந்து தகப்பனே அதை நாங்கள் வாழ்வாக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, இந்த இன்றைய நாளில் இயேசுவே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு என்று தகுந்த துணையை கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் அவர்கள் முன்னேறும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக தகப்பனே பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியர் நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே ஞாபக சக்தி அவர்களுக்கு தந்தருளும். உடல் உள்ள ஆன்ம பலத்தை தாரும். ஆண்டவரே, பயத்தோடு இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தகப்பனே பயத்தை நீக்கி தகப்பனே என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் ஆண்டவரே அவரை தேர்வுகளை சந்திப்பதற்கு ஆண்டவரே நீரே அவர்களை தயார்படுத்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே அவரே கல்லூரிகளை படிக்கின்றவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து அவர்களை நீரே தகப்பனே உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாத்தருளும் அப்பா. அவரே கூலி வேலைகளை செய்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே மனிதர்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு சகோதர சகோதரியுடையும் அவர்களுடைய கவலைகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றப்பா. ஆண்டவரே வெயிலில் பார்க்காமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும் என்று ஆண்டவரே கடின உழைப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோரையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வேலை வாய்ப்புகளை பெற்று கொடுத்து அந்த குடும்பத்தில் உண்மையான சமாதானமும் அமைதியும் இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், பல நோயினால் இயேசுவே ஆண்டவரே சிரமப்பட்டு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், முதியோர் இல்லங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், யாருமே இல்லையே என்று தகப்பனே ஒரு அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே ஒரே தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து அவர்கள் உன்னுடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அவரே சிறையில் இருக்கின்றவர்கள் மற்றும் வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடுகளிலே தகப்பனே தொழில் செய்வதற்காக தகப்பனே பல இடையூறுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு தகப்பனே எல்லாவற்றிலுமிருந்து ஆண்டவரே உண்மையான விடுதலையை கொடுத்து அவர்கள் தொழில் வளம் முன்னேறும்படியாக செய்தருளும். இப்படியாக தகப்பனே எங்களையே உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு எண்ணங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. நீரே எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர். நீர் எங்களுக்கு தூதராக வருகின்றீர் என்றதை அவரை நாங்கள் மறந்து தகப்பனே வாழ்ந்த தருணத்தில் ஆண்டவரை விட்டுவிட்டு உண்மையான தேவனை நாங்கள் சந்திப்பதற்கும் அவரோடு உரையாடுவதற்கும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பிற்கும் தகப்பனே நன்றி சொல்லி தகப்பனே எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் பார்த்து சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.